ஆடி வெள்ளிக்கிழமை ஸ்பெஷல் சக்கரை பொங்கல். இந்த சூப்பரான ரெசிபியை பாருங்கள். உங்கள் வீட்லேயும் இதே மாதிரி செய்யலாம். முதல்ல தேவையான பொருட்கள் பார்க்கலாம். ஒரு டம்ளர் பச்சரிசி, அரை டம்ளர் பைத்தம்பருப்பு, ஒரு கப் வெல்லம், முந்திரி திராட்சை, நெய். வாங்க இப்போ சக்கரை பொங்கல் செய்யலாம். முதல்ல அரிசியும் பருப்பையும் ஒன்றா சேர்த்து அதை நல்லா கழுவி வச்சுக்கோங்க. ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. சுவைக்காக உப்பு சேர்த்துக்கலாம். இதை நம்ம குக்கரில் மூணு விசில் வர வரைக்கும் வேக வச்சுக்கணும். இப்போ இது மூணு விசில் வந்துச்சு. பார்க்கறதுக்கு நல்லா வெந்துருக்க மாதிரியே இருக்குது. அதனால் இப்போ அந்த வெல்லத்தை ஆட் பண்ணிக்கலாம் இங்கே. இப்போ வெல்லத்தை சேர்த்துட்டு நல்லா கலக்கிக்கோங்க. இப்போ நல்லா கலக்கியாச்சு. இப்போ கேஸில் வச்சு அந்த வெல்லம்லாம் உருகிற வரைக்கும் வெயிட் பண்ணிக்கணும். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ ஒரு ஸ்பூன் நெய் விட்டு அது உருகிற வரைக்கும் வெயிட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா உருகிருச்சு. முந்திரி மட்டும் சேர்த்துக்கலாம். அப்புறம் திராட்சை சேர்த்துக்கலாம். இப்போ திராட்சை சேர்த்து நல்லா கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் வெயிட் பண்ணிக்கோங்க. இப்போ பொன்னிறமாக வந்துச்சு. இப்போ இந்த சர்க்கரை பொங்கலில் முந்திரி திராட்சை சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கலரிக்கோங்க. இப்போ சுவையான சர்க்கரை பொங்கல் ரெடி. இப்போ இந்த சர்க்கரை பொங்கலை சாமிக்கு படைச்சாச்சு.
இந்த சூப்பரான சர்க்கரை பொங்கல் ரெசிபியை பார்த்துட்டு மறக்காமல் நம்ம வீட்டு சமையல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம்.